ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க குக்கர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசாயிட்டாலோ இல்லை அது ஏதாவது ரிப்பேர், அதை வந்து சரியே பண்ண முடியாது, மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணவே முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா எடைக்கு போட்டுருவோங்க. அந்த மாதிரி இனிமேல் எடைக்கு போடாமல் அந்த குக்கரை வச்சு சூப்பரான எட்டு reuse ideas தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். அது வந்து குக்கர் குக்கர்னால் குக்கரை மட்டும் இல்லைங்க, அந்த குக்கரில் இருக்கிற கேஸ்கட்டு விசிலு எல்லாத்தையுமே வச்சு சூப்பராக வந்து நான் ரீயூஸ் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப் நம்பர் ஒன், இந்த டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற பழைய குக்கரை நம்ம தயிர் உர ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா மழை காலமாக இருந்தால் அவ்வளோ சீக்கிரம் வந்து தயிர் உறையாது. அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி குக்கர் உள்ளே வந்து தயிர் உர ஊற்றின பாத்திரத்தை வச்சுட்டு நல்லா மூடி போட்டு டைட்டாக மூடி வச்சுடுங்க. அதாவது அந்த அந்த குக்கரோட கேஸ்கட் விசில் எல்லாமே போட்டு மூடி வைங்க. அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரமாக உறைஞ்சி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ சூப்பராக வந்து தயிர் வந்து உர ஊற்றி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு மழை காலங்களில் ஈஸியாக வந்து தயிர் உறையணும்னா நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். நார்மலாக வெளியே தயிர் உர ஊற்றி வச்சுருக்க நேரத்தை விட குக்கரில் வைக்கும் போது சீக்கிரமாக இந்த தயிர் வந்து உறைஞ்சி வந்துருங்க. இப்போ டிப் நம்பர் டூ பார்க்கலாம். இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய குக்கரில் நம்ம வீட்டில் பருப்பு வகைகள்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பருப்பு வகைகளை இதில் நம்ம கொட்டி மூடி போட்டு வச்சிட்டோம்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து வண்டு வராதுங்க. ஏன்னா நான் நார்மலாக நம்ம டப்பாவில் கொட்டி வைக்கிறதுக்கும் இந்த ப்ரெஷர் குக்கரில் வந்து கொட்டிட்டு நம்ம மூடி போட்டு வைக்கிறதுக்கும் நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப நாள் வந்து இந்த பருப்பு வந்து கெட்டு போகாமல் பூச்சி வண்டு வைக்காமல் இருக்கும். இதுவுமே ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, இந்த டிப் பார்த்தீங்கன்னா நமக்கு எமர்ஜென்சி டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஏதாவது கடல வகைகள் ஊற வைக்கணும்னா ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வைக்கணுங்க. அப்போ தான் நம்ம சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும், நல்லா ஊறி வந்திருக்கும். அப்படி நம்ம ஏதாவது வேலையில் மறந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் முன்னாடி தான் நமக்கு ஞாபகம் வருது அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற பழைய ப்ரெஷர் குக்கரில் அந்த கடலையை வந்து போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்ச தண்ணி, அதாவது நல்லா தலைப்புலன்னு கொதிக்கணுங்க. அந்த தண்ணியை வந்து இந்த ப்ரெஷர் குக்கர் உள்ளே ஊற்றிட்டு டக்குன்னு வந்து மூடி போட்டு, அதாவது கேஸ்கட் விசிலோட மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி போட்ட உடனே நம்ம லேசாக விசிலை வந்து தூக்கி பார்த்தோம்னா நம்மளுக்கு லேசாக விசில் வந்து வரும். ஏன்னா நம்ம கொதிக்க வச்ச தண்ணி ஊற்றிருக்கிறதுனால இந்த வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊறினா போதுங்க, அதுக்கு மேலே ஊற தேவையில்லை. ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு அது வந்து சூப்பராக ஊறி வந்திருக்குன்னு. நம்ம அந்த தண்ணியும் கூட கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் தாங்க இருக்குது. இப்போ இதில் நான் கடலையை வந்து நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம நார்மலாக எட்டு மணி நேரம் ஊற வச்சா எப்படி இருக்குமோ அதே போல் சூப்பராக ஊறி வந்திருக்குங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் எப்பயாவது மறந்துட்டீங்க ஊற வைக்க அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட நம்ம இந்த ப்ரெஷர் குக்கரை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
டிப் நம்பர் ஃபோர், இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் குக்கர் விசில் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். விசிலை வச்சு என்ன பண்ண முடியும், அதுவும் பழைய விசிலை வச்சு நினைப்பீங்க. வீடியோ பாருங்கள். இப்போ இந்த விசிலை வந்து டேப், அதாவது கலர் டேப் இருக்குது பாருங்கள், அதை வச்சு நான் ஒட்டி விட்டுக்க போகிறேங்க. இது மாதிரி இது மாதிரி ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. கீழேயும் அதுக்கப்புறம் மேலேயும் ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுக்கலாம். மேலேனா இந்த ஓரம் இருக்குது பாருங்கள், அங்கே மட்டும் ஒட்டி விட்டால் போதும். சென்டரில் வந்து ஒட்டணும் தே தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீழேயும் மேலே அந்த ஓரங்களையும் வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போது இதோட சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் ஏதாவது வேஸ்ட்டான ஃப்ளவர், இது இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இந்த பத்து ரூபா பூ ஹேர் பின் இருக்கும் பாருங்கள், அந்த ஹேர் பின்னில் உள்ள பூ தாங்க இது. அந்த ஹேர் பின் வந்து உடஞ்சி போனதுனால நான் இந்த பூ வந்து தூக்கி போடாமல் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இந்த பூவை வந்து நான் அந்த ஃபெவிகால் ஒட்டினதில் வந்து சென்டரில் அப்படியே வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டிட்டு இது நல்லா வந்து காய விட்டுருங்க. காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வச்சு நம்ம ரெண்டு ஐடியா வந்து ரெண்டு ஐடியாவுக்கு நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட் ஐடியா பார்த்தீங்கன்னா இதை நம்ம பேப்பர் வெயிட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது விசிலுங்கிறதுனால நல்லாவே வந்து வெயிட்டாக இருக்கும். உங்களுக்கே தெரியும் விசில் வந்து எந்த அளவுக்கு வெயிட் இருக்குண்டு. நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கும்போது பேப்பர் வெயிட்டாக நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே அழகாக இருக்கும். நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்குங்க. இது வந்து நம்ம குக்கர் விசிலில் தான் வந்து செஞ்சுருக்கோம் அப்படின்னு வந்து யாராலையுமே வந்து கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளவர் வாஷாக கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது குட்டி ஃப்ளவர் வாஷ் மாதிரி இருக்கிறதுனால நம்ம டிவி பக்கத்துலேயோ வேறு எங்கேயாவது நம்ம குட்டி ஃப்ளவர் வாஷ் மாதிரி இதை வந்து வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கே ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும். இந்த ரெண்டு ஐடியாவில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிப் நம்பர் ஃபைவ், நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது வெயில் காலமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு டக்குன்னு வெளியே வச்சோன்னா புளிச்சிரும். இதுவே மழை காலமாக இருந்தால் புளிக்கிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்குங்க. நமக்கு சீக்கிரம் வந்து புளிக்கணும் அப்படின்னா நீங்கள் இட்லி தோசை மாவு உங்களுக்கு அப்போதைக்கு எவ்வளோ வந்து தேவையோ அந்த மாவை இது போல் குக்கரில் வந்து ஊற்றி வச்சுட்டு நீங்கள் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம வெயில் காலத்தில் வந்து எப்படி டக்குன்னு வந்து புளிக்குமோ அதே போல் சீக்கிரம் வந்து புளிச்சிருங்க. ஏன்னா இது உள்ளே வந்து ப்ரெஷர் இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து மாவு புளிச்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மாவு இட்லி மாவு வந்து ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரத்தில் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்னு. நீங்கள் இந்த மாதிரி வந்து மாவு சீக்கிரம் புளிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி குக்கரில் வந்து மாவு ஊற்றி வச்சுட்டு புளிக்க வச்சு பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு மழை காலங்களில் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் சிக்ஸ், இந்த டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரோட கேஸ்கெட்டை தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஒரே ஒரு கேஸ்கெட்டை வச்சு நம்ம மூணு ஐடியா வந்து ரெடி பண்ண போகிறோங்க. இந்த கேஸ்கெட்டில் வந்து கலர் டேப் இருக்குது பாருங்கள், அதை வந்து இது போல் வந்து ஃபுல்லாக சுற்றி விட்டுட்டு மேலே வந்து ஒரு நூலோ கயிறோ போட்டு ஒரு இடத்துல வந்து கட்டி விட்டுட்டு ஒரு ஆணியில் தொங்க விட்டுட்டோம்னா இதில் நம்ம யூஸ் பண்ணுற துணிக்கு மாட்டுற கிளிப் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம இதில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. மாட்டி விட்டு இந்த மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது நம்ம துணி காய போகிற நேரத்தில் கிளிப்பை வந்து தேடிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நமக்கு ஈஸியாக வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்குமே வந்து நீட்டாக அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இதே கேஸ்கெட்டை வச்சு நம்ம ரெண்டாவது ஐடியா என்ன பார்க்க போகிறோம்னா, இதில் வந்து மேலே கொஞ்சம் டெக்கரேஷன் மாதிரி, அதாவது கில்டர் ஷீட்டில் வந்து டெக்கரேஷன் மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைனா விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம பூ, நான் வந்து பூ மாதிரி வந்து கில்டர் ஷீட்டில் ரெடி பண்ணி ஒட்டியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, டவல் ஹோல்டராக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். நம்ம டவலை வந்து இது உள்ளே வந்து போட்டு போட்டு வைக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. இது வந்து நம்ம பாத்ரூம் பக்கத்தில், சிங்க் பக்கத்தில் வந்து வச்சுக்கும்போது நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அடுத்து இதே கேஸ்கட்டில் வந்து மூணாவது ஐடியா பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற வேஸ்ட்டான அட்டையை வந்து ரெண்டு பக்கமும், அதாவது செமி சர்க்கிள் வந்து கட் பண்ணிவிட்டு இது போல் ரெண்டு பக்கமும் ஃபெவி பாண்டை வந்து அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுட்டு இதுலேயுமே வந்து நம்ம ஏதாவது டெக்கரேஷன் வந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நமக்கு விருப்பமான டிசைன் கொடுத்து முடித்த பிறகு நம்ம அந்த ரெண்டு பக்கமும் செமி சர்க்கிள் அட்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்காது, ஒட்டி வச்சுருக்கிறதுனால சென்டரில் வந்து கொஞ்சமாக கேப் இருக்கும் பாருங்கள். அந்த கேப்பில் நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற இபி கார்டு, கேஸ் புக்கு இதெல்லாம் வந்து நம்ம உள்ளே போட்டு வச்சுக்கலாங்க. பேனா கூட நம்ம இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். நம்ம வெளியே எங்கேயாவது போகணும் அப்படின்னா நம்ம டக்குன்னு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. நான் இந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணி எங்கள் வீட்டு ஹாலில் வந்து மாட்டி வச்சுருக்கேன். எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இன்னும் வந்து உங்களுக்கு தெளிவாக இதெல்லாம் வந்து புரியணும், நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து ஷோ கொஞ்சம் ஷார்ட்டாக வந்து இந்த வீடியோ வீடியோவில் வந்து முடிக்கிறதுனால கொஞ்சம் வந்து சுருக்கமாக நான் வந்து சொல்லி முடிச்சிட்டேன். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு கேஸ்கெட்டை வச்சு நம்ம மூணு விதமான ஐடியா வந்து பார்த்துட்டோம். இதில் வந்து உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து லாஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய குக்கரை வந்து ஸ்டவ் பற்ற வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த குக்கரை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து சால்ட் உப்பு இருக்குது பாருங்கள், அதை வந்து கொட்டிக்கலாம். இது நான் ஏற்கனவே பேக் பண்ணதுக்கு யூஸ் பண்ண உப்பு தாங்க, அதே உப்பை நான் வந்து கொட்டிக்கிறேன். இதுக்கு மேலே சின்ன பிளேட்டோ இல்லை ஸ்டாண்டோ வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த பிளேட்டு தான் வந்து பேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவேன், அதனால் அந்த பிளேட்டை வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த குக்கரோட மூடியில் விசிலையும் கேஸ் கட்டையும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி ப மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து இதை நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சே ஹீட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே நம்ம அந்த கேக் பேட்டரை வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளர் வந்து எடுத்துருக்கோங்க. இந்த டம்ளரில் ஒரு கப் ரவையோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். ரவைங்கிறதுனால ரொம்ப நைஸாலாம் வந்து பொடி பண்ண முடியாதுங்க, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூடவே வந்து அரை கப் அளவுக்கு சுகரையும் சேர்த்து அதையுமே வந்து பவுடர் பண்ணிட்டு வந்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு அரை கப் சுகர் வந்து கரெக்டான இனிப்பு சுவையோடு இருக்குங்க. நீங்கள் இனிப்பு சுவை அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் முக்கால் கப் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் வந்து சேர்க்கணுங்க. என்கிட்ட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் இருந்துச்சு. கொக்கோ பவுடர் வந்து சரியாக போயிடுச்சு, அதனால் நான் அந்த ஒரு ஸ்பூன் மட்டுமே வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து கால் கப் அளவுக்கு தயிரும், அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் அரை கப் பாலில் வந்து காஃபி தூள் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி தூள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே சேர்த்து நான் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா இதை ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு பத்து நிமிஷம் ஊறின பிறகு ரவை வந்து நல்லா ஊறி திக்காகி வந்திருக்கு. இப்போ இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ரெண்டுத்தையுமே சேர்த்து இது கூட அந்த பால் வந்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதையுமே கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இது கூட கால் கப் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பால் ரவை அளக்குறோமோ அதே கப்பால் எல்லா மெஷர்மெண்ட்டையும் வந்து அளந்துக்கோங்க. இப்போ ஆயிலையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக நம்ம எந்த ட்ரேயில் வந்து கேக் வந்து பேக் பண்ண போகிறோமோ அந்த ட்ரேயில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு இது போல் கொஞ்சமாக மைதா மாவு வந்து கொட்டிட்டு எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற மைதா மாவை கொட்டிடலாம். இப்போ இதில் வந்து கேக் பேட்டரை வந்து ஊற்றி ஊற்றிடலாங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம குக்கர் வந்து ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ இது உள்ளே வந்து நம்ம இந்த கேக் பே பேட்டரை வந்து வச்சிடலாம். பார்த்து கவனமாக வைங்க, இல்லைனா வந்து சுட்டு விட்டுரும். இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடி ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வேக விட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணோன்னா ஒரு டூத் பிக்கை வச்சு சென்டரில் இது போல் குத்தி விட்டு பாருங்கள். கேக் வந்து ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அந்த குக்கரையும் காட்டுறோம் பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருக்கும் வெந்து முடிச்சோன்னா. இப்போ இந்த பிளேட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சால்ட் இருக்குது பாருங்கள், அதை வந்து இது போல் ஒரு டப்பாவில் வந்து கொட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் பேக் பண்ணும்போது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேக்கை வந்து நல்லா ஓரங்களில் கத்தி விட்டு எடுத்து விட்டுட்டு நம்ம கவுத்து போட்டோம்னா ஈஸியாக வந்து வந்துருங்க. சூப்பரான சாக்லேட் ரவா கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே வந்து சாஃப்டாக இருக்குங்க. நான் வந்து இப்போ கம்மியான குவான்டிட்டியில் தான் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் இதே குவான்டிட்டியில் அதிகமாக வந்து எல்லாத்தையும் வந்து அதிகமாக சேர்த்து செஞ்சு பாருங்கள். இன்னும் வந்து உங்களுக்கு பெரிய கேக்காக வந்து கிடைக்கும். இப்போ இதில் வந்து நான் டைரி மில்க் பத்து ரூபா சாக்லேட் இருக்குது பாருங்கள், அதை வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வச்சுக்கிறேங்க. இது வந்து நம்ம டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணிலாம் வந்து சேர்க்க வேணாம். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம கடையிலேருந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வரதுக்குள்ளேயே இந்த மாதிரி மெல்ட் ஆகிடுதுங்க. இப்போ இந்த சாக்லேட்டை எல்லா பக்கமும் தடவிட்ட பிறகு மேலே வந்து ஏதாவது நட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைனா சாக்கோ சிப்ஸ் கூட போட்டுக்கலாம். நான் வந்து என்ன போடுறேன்னா சர்க்கரையை தாங்க அப்படியே வந்து தூவி விட்டுக்கிட்டேன். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான சாக்லேட் ரவா கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த இதை வந்து நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் கேக் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. சாப்பிடும்போது டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ரவா இருந்துச்சுன்னா கொக்கோ பவுடர் வச்சு இந்த மாதிரி சாக்லேட் ரவா கேக் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வேஸ்ட் குக்கர் இருந்தால் அதை நீங்கள் வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி எல்லா ஐடியாவுக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.